பூதம் என்ற மாதிரி சொல்லினோம்.
இதுக்கு வெள்ளக்காரன் போய் வர முடியாம கஷ்டப்பட்டு எட்டு மாதம் அதுக்கு பிறகு வந்தேன்.
கஷ்டம் மிருகம் மாதிரி கிடக்கு, ஒரு ஓரளவுக்கு வளர்ந்த மிருகம் மாதிரி கிடக்கு. இதுக்கு சிக்கல் போனா மெது மெதுவா நான் பின்னுக்கு வரேன். மூச்செடுக்க பயங்கர கஷ்டமா கிடக்கு. திரும்பி போறதுக்கு வழி தெரியுது இல்ல. நாங்க பாருங்க, இது ஒன்று நிக்கு, இது ஒன்று இருக்குது. அதுல மூச்செடுக்கவே பயங்கர கஷ்டமா இருக்கு, சுவாசிக்க இல்லாம இருக்கு. விஷ பூச்சிகள் எல்லாம் இருக்குது, பாம்பு செட்டிகளும் இருக்கிற மாதிரி. புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னா தொண்டமனாறுல கெருடாவில் என்ற இடத்துல தான் நிக்கிறோம். கெருடாவில் நாங்கள் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு பட்டியாம இருக்கு, பாறைகள் நிறைந்த ஒரு பகுதியா இருக்கு. இந்த பகுதிக்குள்ளதான் நாங்கள் இங்க வந்து நிக்கிறோம். இங்க ஒரு பாருங்க, ரெண்டு பேர் அந்த இடத்துல பார்த்தா ரெஸ்ட் எடுத்து ஒன்று நிக்கணும். இது ஒரு கல்பாறையாக இந்த பகுதி ஃபுல்லா இருக்குது. இதுல ஒரு குகை ஒன்று இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டா போல. சரி, இது ஒருக்கா பார்த்துட்டு போவோம்னு வந்தாங்க. இந்த இந்த புளிய மரத்துக்கு கீழே தான் அந்த குகை இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. இது ஒரு பெரிய கல்லு பாறை, ஒரு மிகப்பெரிய கல்லு பாறை ஒன்று. ஐயா, என்ன காத்து வாங்கி கொண்டு இருக்கிறீங்களோ? ஐயாவோட ஆயப்பா கொஞ்ச நேரம். ஐயா, என்ன காத்து வாங்குறீங்களோ?
ஓ ஆ
புளிய மர காத்து நல்லா இருக்கு. என்ன என்ன இந்த பெரிய குகையா, குகை இதா இருக்குது? என்ன என்ன இடம் இது?
ஆ
என்ன என்னன்னு சொல்றவ?
இது மண்டாக்காடு கரடாவில் தெற்கண்டு சொல்கிறது,
மண்டாக்காடு,
கரடாவில் என்று சொல்கிறது, கரடாவில்.
மண்டாக்காடு கெருடாவில். இது எப்ப எவ்வளவு காலமா இருக்கு இந்த குகை?
இது நாங்கள் அறிய காலமாக இருக்குது.
நீங்க அறிஞ்ச காலத்துல இருந்து இருக்கு.
ஆ
இது என்ன வரலாறு இது சொல்லப்படுது? ஐதீக கதை இருக்கா இல்ல வரலாற்று கதையா?
இது வரலாத்தான் தான் இருக்குது.
என்ன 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 கதை சொல்லினோம்
இது அப்போ ஒரு பூதம் வந்து வந்த மாதிரி சொல்லினோம்.
விளங்க இல்ல.
பூதம் என்ற மாதிரி சொல்லினோம்.
இங்க இந்த இதுக்குள்ள பூதம் இருந்ததா?
அது இல்லை, நாங்கள் அறியக்கூடியதா அப்படிதான் இருக்குது.
ஆஹ் இதுல மாற்றங்க பெருத்து இருக்குதா இல்ல மேவி வந்த மாதிரி அப்படி அதே மாதிரியே இருக்கு.
இல்லை இல்லை, பரத்திருக்கு அப்படி அப்படியே தான் இருக்குது, அதுதான் இருக்குது.
நீங்க எவ்வளவு காலம் இங்க இருக்கிறீங்க?
இங்கே நான் சின்ன ஓடி இங்கே இருக்கிறேன்.
இங்கதான் இருக்கிறீங்க. இது ஒரு அந்த சில இடங்கள்ல சின்ன சின்ன குண்டு குழி மாதிரி இருக்குதானே? இப்போ அது
அது குண்டு குழி மாதிரி வந்தால் இருக்கு.
ஓ அதுகளால ஆபத்து இல்லையா? அதுகளுக்கான ஆக்க நடமாடி தெரிய மாதிரி இதுகளுக்குள்ள பாம்பு பூச்சிகள் அப்படி ஏதாவது இருந்து இருக்கும் ஆபத்துகள் அந்த மாதிரி
ஆ ஆபத்தில்லை. ஆ நடம். ஆ பாம்பு பூச்சியெல்லாம் நான் இன்னும் அறியலை, இருக்கும் அறியலை.
அறிய இல்லை. ஆஹா, இது எவ்வளவு தூரம் போகுது இந்த இடம்?
இந்த இடம் நியாயமான இடம் போகுது. அந்த வந்து
இதுக்குள்ள ஆக்கள் இறங்கி போயிருக்கணுமா இதுக்குள்ள?
ஓ போயிருக்கு. நான்
ஆ, எவ்வளவு தூரம் போகுதாம்?
நியாயம் ஒரு மூன்று மைல்
மூணு மைல் தூரத்துக்கு போகுது.
போகுது போகுது.
ஆஹ் இது வந்து கெருடாவில்
ரெண்டாவது ஓ ரெண்டாவது தெற்கு மண்டாக்காடு.
கெருடாவில். கெருடாவில் இருக்கிற இடம் மண்டக்காடு.
ம்
மண்டக்காடு இந்த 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 இடம் வந்து இங்க ஒரு பூதம் இருந்து இது கிண்டின இருந்த இடம்.
ம் இந்த இடம் வந்து இங்கே.
ஆ இருந்த இடம் வந்து சொல்றாங்க.
ஆ ம் ஆ
ஆனா முந்தி இருந்தது, இப்ப இல்லை. அப்படிதான். சரி, ஓகே. இதுக்கு ஒரு தண்ணி நிக்குமோ ஐயா?
ஆ சும்மா நிற்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அது இப்போ இந்த வாத்திப்போம்.
தண்ணி நிக்குமோ? பத்தி போடும்.
ம்
ஆனா இது பார்க்க பியர்டின் தான், பியர்டின் தான் கூட கிடக்கு போல கிடக்கு.
பார்க்கலாம். ஆ ஆ ஆ
நிறைய பியர்டின் கிடக்கு. அப்படியே போகுது தானே அங்கால ஆழமா போகுது.
ஆ ம் கீழே இறங்கி பார்க்கலாம்.
இறங்கலாமா அதால? இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது பூதம் இருந்தான்னு சொல்லினோம்.
ம்
ஆனா ஒரு இறங்கி பார்ப்போம். முந்தித்தான் இருந்தான்னு சொல்லப்படுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பாறைகள்ல வந்து இடைக்கிட ஒரு ஒவ்வொரு ஒரு இதா வந்து இருக்கு பாருங்க. இந்த இப்படி இப்படி இருக்கு. இந்த இதுகளுக்கால இறங்கி அப்படியே போகலாம். அதே நேரம் இங்க சைடுகள்ல இருக்கிற சின்ன சின்ன கோரைகள் கூட அந்த குகையை காட்டுது.
தம்பிட்டு இறங்கி காட்டுறேன், இறங்கி காட்டுறேன்.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள இந்த குகைன்ற இடத்துக்குள்ள போகக்கூடிய மாதிரி இங்க இருக்கிற இந்த இதுகள் வந்து இருக்குது. இந்த இதுக்குள்ள ஒரு இந்த பாறைக்குள்ள பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும்.
பெரிய வேலை.
அந்த குகை இங்க மட்டும் வருது. இந்த இதுக்குள்ளால வெளிச்சம் தெரியுது பாத்தீங்களா? இதுதான் அந்த குகை. இவ்வளவு தூரத்துக்கு அது அதுல விஸ்தீரணம் இருக்குது.
அவங்க பேர் வேண்டாம். அதுக்கப்புறம்
இது ஒரு இந்த பாருங்க,
ஆ
இந்த இதுக்குள்ள ஒரு பாத்தீங்கன்னா பூதம் இருந்தான்னு சொல்லப்படுது.
ம்
ஆனா இதுக்குள்ள நிறைய கிட்டத்தட்ட பல லட்சம் பெறுமதியான சொத்து இருக்கு. என்னன்னு கேட்டா பியர் டின் கிடக்கு பாத்தீங்களா? இப்படி இந்த பகுதி வந்து ஒரு பெரிய ஒரு சின்னாக்கள் இதுல நடமாடி திரிஞ்சலாம். சின்னாக்கள் இந்த பெரிய பெரியாக்கள் வந்தாலும் ஆபத்து. ஒரு முழுமையா வந்து இதுகளுக்குள்ள இறங்குறது வந்து மிக ஆபத்தான ஒரு வேலை. இந்த பாருங்க, எல்லா கிடங்குகையும் பியர் டின் தான் இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? முழுமையா ஒரு பெரிய ஒரு இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து இந்த பட்டைகளும் இந்த ப கல்பாறையும் தான். இந்த கல்பாறை அப்படியே தான் இருக்குது. ஒரு சின்ன சேதம் அடைகிற மாதிரியோ எதுகள் மாதிரியோ இல்லாம இந்த கற்பாறையில வந்து இப்படியே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது.
ம்
இதுக்குள்ள இறங்கி பார்க்கலாம்னு சொல்லினோம். சரி, ஒரு முயற்சி செய்து பார்ப்போம்.
சரி, அப்படி பார்க்க சின்ன படியாக தந்துருக்காங்க இங்க ஊர்படி. அந்த மெக் பண்ணி ஆ என்ன பேர்?
ஓ யவுசு
ஜது சார். எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது.
ஒன்பதாம் ஆண்டு. இந்த இந்த இது இந்த குகை என்ன எவ்வளவு தூரம் போகுது, என்ன என்னன்னு சொல்லி இந்த குகையை எப்படி வந்தது, என்ன இந்த என்ன என்னன்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிறீங்க?
இது ஆரம்ப காலத்துல இருந்து எங்களுக்கு தெரியா.
ஆ
இது மண்டா குகை என்று சொல்கிறேன். மண்டா குகை, சுரங்க குகை.
மண்டா குகை, மண்டா குகை இறங்கி பார்த்துருக்கிறீங்களா?
ஓ அதான்.
என்னென்ன எதாவது இறங்கி நீங்க? அதுக்காக இறங்கி நீங்க இறங்கி போ ஏறி போகலாமா?
ஓ இறங்கி போகலாம், இறங்கி போகலாம்.
ஆ பிரச்சனை இல்லை, இறங்கி பார்ப்போமா?
ஓ இல்லை. ஓ.
சரி வாங்க இறங்கி பார்ப்போம்.
அது பிரச்சனை இல்லை, நீ இறங்கி பாரு.
வாங்க. இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நானும் இறங்கியாச்சு இந்த குகைக்குள்ள. ரெண்டதுக்குள்ள இறங்கி எடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் என்ன இருக்கு, எப்படி இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு குகை தான். வௌவால் மனம் பயங்கர மனமா இருக்கு. வௌவால்களும் நிறையவே இருக்கு. அப்படியே போகுது இந்த குகை.
எதுவும்
இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் வௌவால்கள் பயங்கரமா நடமாடிக்கொண்டு தெரியுது. பயங்கர இருட்டா இருக்குது. இதுக்கு இறங்கி நடந்த வேண்டாம், மேலே இருந்து குடிச்சிட்டு எறிகிறாங்களோட அப்படி இதுக்குள்ளால வந்து அப்படியே இங்கே வேற அப்படியே பியர்ட்டி ஃபுல்லா பியர்ட்டி. இதுக்குள்ளால பார்த்தா இந்த பாருங்க எல்லாம் பெரும் குகை. இந்த குகைக்குள்ள ஒன்றும் இல்லை, இதுக்குள்ள வௌவாலான் இருக்குது, தெரியுதா? குகைக்குள்ள ஃபுல்லா வௌவால் இருக்கு. பார்த்தீங்களா பயங்கரமா இருக்கா? பாம்பு செட்டியிலும் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. இந்த இதுகளுக்கான சின்ன சின்ன ஓரையெல்லாம் போகுது. தம்பி என்ன பேர் அவன்?
ரோஹித்.
எத்தனாம் வகுப்பு படிக்கிறீர்?
ஒன்பது.
இது எவ்வளவு தூரம் போகும் இந்த குகை? முதல் இறங்கி போன அனுபவங்கள் இருக்கா?
ஓ, இது போய் அங்க தொடக்கத்துல ஒரு பெரிய கிடங்கு இருக்கு, அதுல முடியும்.
ஆமாம்.
ஆனா அதுக்கு போயலாது, அதால ஒரு வெளிச்சம் தெரியும், அங்கான போலாம். ஆனா அதுக்கு உள்ள போயலாது. அதுக்கு வெள்ளைக்காரன் போய்
இஞ்சோ. ஆ, எதுக்கு எதுக்கு எதால போன இவ்வளோ கார்? எதுக்காலையா போனவன்?
ஏதோ ஒரு போறேக்குள்ளால போய் வர முடியாம கஷ்டப்பட்டு ஒரு ஆறு மணி அதுக்கு ஆறு எட்டு மணி அதுக்கு பிறகு வந்தேன்.
கஷ் ஆ ஆ இதுக்குள்ள இறங்கினா கடைசியா அந்த குணா குகை கேஸ் மாதிரி மாறிடுமோன்னு தான் யோசிக்கிறேன். இந்த பாருங்க, ஒரு வெளிச்சம் ஒன்று மேலே போகுது. இதாலே ஒரு கோரி ஒன்று வந்திருக்கு. இதால ஒரு பகுதி தெரியுது. இப்போ குணா குகை மாதிரி தான் இது கெருடாவில் குகை. இப்போ குணா குகைக்கு விழுந்த மாதிரி தான் இதுக்குள்ள இந்த இந்த இதுகளை பாருங்க, இயற்கையாவே வந்து ஒரு
முள்ளு முள்ளு
முள்ளு முள்ளு மாதிரி தான் இந்த இது கல்லுகள் கிடக்கு. மேல பார்த்து குத்தி சென்றா ஒரு கொஞ்சம் எனக்கு இதாண்டினாலே பயங்கரமா வேதனையாகிட்டு.
குத்தினா சரி தலையில
இதுல ஒரு குகை மாதிரி வந்து இது மேல போறக்கூடிய பாதை.
இது மேல போ,
இந்த ஆனா போயிதான் பாருங்க, இடையோட நிக்குது, இடையோட நிக்குது இந்த பாறை.
ஆனா போவேல.
வௌவாலுகள், வேற ஏதோ ஒரு பூச்சிகள், விஷப்பூச்சிகள் எல்லாம் நிக்குது இதுக்குள்ள. தெரியுதா உங்களுக்கு? பெரிய விஷப்பூச்சிகள் எல்லாம் இருக்குது. இது ஒரு வித்தியாசமான குகை தான். என்ன ஒரே வௌவால் வௌவால் நாட்டம், மூச்செடுக்க இல்லாம கிடக்கு. நான் இப்போ இதுக்குள்ள போறோம்னு தான் பார்த்தேன். நான்
இதுக்குள்ள அதுக்குள்ள
இப்போ இதால பூந்து இதுக்குள்ளால போவோம்னு தான் ட்ரை பண்ணி இதுக்குள்ளால இறங்கி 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 போனேன். ஆனா பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, இது ஒன்று நிக்குது. இந்த பாத்தீங்களா,
நிக்கிற மாதிரி கிடக்கு.
இதை பார்க்க ஏதோ ஒன்று இருக்குது, அதுல பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. என்னன்னு தெரியல, பயங்கர பயமா கிடக்குது. என்னண்டு இது என்னண்டு கண்டுபிடிக்கிறது? நம்ம அதுக்குள்ள போய் மாட்டுவா, பேசாம வருவோம். அது ஏதோ இருந்து பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மிரட்டும் கிட்டாண்ட மாதிரி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு போனுக்கு? இது ஏதோ ஒரு மிருகம் மாதிரி கிடக்கு, என்னன்னு தெரியல. பாம்பா இருக்கும் ஆனா அது ஒரு பெரிய மிருகம் மாதிரி கிடக்கு, ஒரு ஓரளவுக்கு வளர்ந்த மிருகம் மாதிரி கிடக்கு. இதுக்கு சிக்கல் போனா மெது மெதுவா நான் பின்னுக்கு வரேன். மூச்சு எடுக்கலாம் கிடக்கு, மூச்சு முட்டுது. வவால்ற நாத்தம்.
என்ன தான் நான் செய்யுது.
ஓ இப்போ பாத்தீங்கன்னா நானும் இந்த ஊர் தம்பியோட வர்றான். இந்த பழைய எல்லா வீடியோ எடுக்க வாராக்களுக்கும் குகை வழிகாட்டி வர்றான். அது இவரை கேட்டா இதுக்குள்ள இருக்க போவோம். முதல் போனா அதுக்குள்ளேதான் நிக்கிற மாதிரி கிடந்துச்சு. இவர் சொன்னார் அது அப்படி இல்லையே, இதுக்கு நிக்கிறே ஒன்றும் இல்லையண்டா. நான் இல்லை வாங்க பார்ப்போம் வேண்டாம். சரி ஒருக்கா இறங்கி பார்ப்போம்ன்ட்டு அவன் சொல்றேன், பயந்து ஒன்னிக்காயங்க, நான் தான் குவா வீரன், நான் இதுக்குள்ள இறங்கி பத்து பதினஞ்சாயிரம் போய் வந்துட்டான். அப்போ சொன்னான் சரி, அப்போ சொன்னான் சரி வா போவோம்ன்ட்டு. உவண்ட தைரியத்தில், ஆனால் எனக்கு சரியான பயமா கிடக்கு. உவண்ட தைரியத்தினால இப்போ நான் போக போறேன் அதுக்குள்ள. சரியா சரி போவோமா நாங்கள்?
ஓ
சரி வா. அப்ப இதுக்குள்ள என்ன கிடக்கு? இதுக்குள்ள பூதம் இருக்காதோ?
ஊருக்குள்ள அப்படியே நேர போக ஒரு சொட்டு தூரத்துல ரெண்டு இதா வரும்.
ஓ ஓ
ரெண்டு இதுவும் ஒரே இடத்துக்கு பெரிய இடத்துக்கு தான் போகும்.
நீ இப்போ முதல்ல இறங்கிக்கலாம் ஒரு காலம் பூதத்தை காண இல்லையோ?
சீ அப்படி ஒண்ணும் இல்லை கேள்வி.
பழைய முந்தி தான் இருந்தது என்ன
பூதம் என்ற இல்லை.
இருக்கே இல்லை. அவ சொல்லி நான் பூதத்துல அதான் நான் பயந்து நின்றுறேன்.
சீ இல்லை அப்படி இல்லை.
திரும்பி திரும்பி பார்க்குற இடம் எல்லாம் அதே பயமா தான் கிடந்தது எனக்கு. அப்படி இல்லையே,
நீங்க பூதம் நினைச்சு கொண்டிருந்தா உங்களுக்கு பயமா இருக்கும்.
பயமா இருக்கு எனக்கு. மேலே இருக்கிற ஐயா சொன்னார் இது பூதங்கண்ணில கோயன்
ஆ அவருக்கும் சும்மா முதல் யாரும் போய் சொல்லியிருக்கணும்.
யாரை சொல்லியிருப்பீங்க, அதை வச்சு நம்புறாரு என்ன மூட நம்பிக்கை.
மூட நம்பிக்கை.
Right okay. ஆனா நானும் இப்ப நம்பி வர்றது மூட நம்பிக்கையே இல்லை, உன்னை நம்பித்தான் பாரு. அதுக்குள்ள பாக்குற இடம் எல்லாம் பிசாசு மாதிரி கிடக்கு உள்ளுக்கு.
வாங்க
சரியா பா பாப்போம். அதுக்குள்ள போட்டேன் நான் அப்ப. ஆனா
இப்ப போய்கொண்டிருக்கிறோம் நாங்களா. பாத்தீங்கன்னா எப்படி கிடக்குன்னு பாருங்க.
என்னடா இது,
கல்லுவல் குத்தும் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பூத்தான் போல.
இந்த குகைக்குள்ள போய் நான் நினைக்கிறேன்
ஐயோ நீங்கள் இந்த தேங்காய் சிரட்டையை பார்த்து தானுங்க பயந்துருக்கீங்க.
என்னடா கடைசியா பூதத்தை பயந்தான் என்ன பூ தேங்காய் சிரட்டைக்கு பயந்தான் சொல்லி விட்டுட்டேன்.
இங்க இதைத்தான் நீங்கள் பயந்துருக்கீங்க.
தேங்காய் சிரட்டை
ஓ இந்த இது தேங்காய் போச்சு.
இப்ப பாத்தீங்கன்னா இதுக்குள்ள
இருக்க போறீங்களா கொஞ்சம்?
இருக்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
போய் வௌவால் வச்சாங்க.
ஐயோ பாருங்க எப்படி இருக்கு,
இப்ப பாருங்க ரெண்டு பாதை போகுது. இஞ்ச இஞ்சாலே ஒரு பாதை, இஞ்சாலே ஒரு பாதை போகுது பாருங்க.
பயங்கரமா களைச்சு போனேன். இது ஃபுல்லா கீழே ஃபுல்லா இருக்கிறது வந்து மூச்செடுக்கவே பயங்கர கஷ்டமா இருக்கு, சுவாசிக்க இல்லாம இருக்கு. இதை பாக்குறதுக்கு வந்து ஒருத்தருக்கு இறங்கக்கூடாது, படியா நீங்க பார்க்கணும்னு தான் வீடியோ பண்றேன். நீங்க இதுக்குள்ள இறங்காங்க, ஏன்னு கேட்டால் மூச்செடுக்கவே பயங்கர கஷ்டமா இருக்கு.
அதை விட பார்த்தீங்கன்னா சரியான வௌவால், சில சில பூச்சிகள் மாதிரி எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள நிறைய வௌவால் இருக்கு.
ம் ரொம்ப எக்கச்சக்கம்.
அங்க பாத்தியா ரெண்டு பாதை போகுது. இதுக்குள்ளால போனா சிக்கப்பட வேண்டி வரும். என்னடா மூச்சு இப்படி கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் இறங்கி பாப்போம் அது என்ன நடக்கண்டு.
ம் வந்துட்டோம், இனி முடிப்போம்.
பாக்குறாக்களை பாக்கட்டேன். இதோட கங்கால வேணாமடா சாமி.
நான் சொன்னால ரெண்டு பாதை போதும் நன்ன.
ஆஹ் இதுல ரெண்டு பாதை பிரியுது தானே.
ம் இதுண்டு இங்க இதாண்டு பாருங்க, இங்க இதாண்டு போகுது.
ஓ
சரியா? இஞ்சாலயம் கொண்டு போகுது. உங்க தெரியுதா? உங்க
அப்பா பெரிய பாதை போகுது தானே.
ம்
ஆனா அதுக்காக வேணா சிக்கப்படணும்.
பூச்சியில எல்லாம் நிக்குது.
இதுக்கு நிறைய பூச்சி இருக்கு. இதுக்குள்ள என்ன நடக்கு? இதுக்கு போனா பெரிய அண்டா குண்டா ஆகாசம் அந்த மாதிரி
பெரிய இடைவெளி.
இதுக்கு பெரிய இடைவெளி. அப்பா
கரப்பான் பூச்சி எல்லாம் நிக்குது. சரி வந்தாச்சு.
பார்த்தீங்கன்னா ஐயோ திரும்ப வேணும்னா மூச்சடைக்கலாம் கிடக்கு. அவங்கள பாருங்கோ, அது ஃபுல்லாக வந்து அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே இருக்கிற எல்லாமே வந்து வௌவால் பி லட்சக்கணக்கில் வௌவால் நிற்கிது. இஞ்சால இடப்பக்கம்
வௌவால் சத்தம் கேக்குது இங்கால.
உங்களை பாருங்க, இது இப்படித்தான் இருக்கு இந்த இதுக்குள்ள குகை. இந்த குகைக்க வந்து மாட்டினா சங்குதான் சரியா. இதுக்குள்ள ஒருத்தரும் வந்துடக்கூடாது உள்ளுக்கு இறங்கி. உங்களுக்கு எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு குகைக்குள்ள பூந்து வந்துட்டோம்.
இதுக்குள்ள ஒரு சின்ன இடைவெளியா போகுதான், அதுக்குள்ள நாங்க போயிடலாம், கஷ்டம்.
அதான் இதுக்குள்ள அப்படியே சுத்தி வந்தால் மூச்செடுக்க பயங்கர கஷ்டமா கிடக்கு. திரும்பி போறதுக்கு வழி தெரியுது இல்லை. கூப்பிட்டு பார்த்தா ஒருத்தன் ஓமன்றாங்க இல்லை வழி தானே.
ஏ நெட்வொர்க்கே வேலை செய்யாதண்ணா.
அப்ப எப்படி போறேன்னு தெரியல. இது ஒரு பயங்கர குகையா இருக்கு. மூச்சு மூச்சு முட்டு. அப்பா அதங்க மேல போகுது. அந்த பக்கம் கொண்டு வாதி கொண்டு போகுது வேற.
ம் இதோ
அதால பூந்து போகலாம் கொண்டு பாப்போம். இல்லையேனே அதுக்கால பூந்து போயிடலாம்.
இதையா சொல்றீங்க?
இப்போ என்னடா இப்போ வந்தாலே திரும்பி போகணும் நாங்கள்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு ஏழாம போயிட்டு தம்பி சொன்னா நாங்கள் திரும்பி போவோம்ண்டு.
குளிக்கோணம் புட்டு என்னோட கேனையும்.
பயங்கர பயமா இருக்கு. அப்போ தம்பியை முன்னூறு போக சொல்லி போட்டு நான்
ம்
கேமரா ஓகே ஒன்றும் செய்யலாது நின்றா மாட்டிடுவோம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போறோம்.
இதை பார்த்து தான் நான் பயந்துருக்கேன்.
அப்ப நான் உங்களுக்கு வடிவா வீடியோ காட்டியாச்சு சரியோ. ஒருத்தர் இருக்க பூந்து வராதீங்க. இன்னும் கொஞ்சம் தூரம்,
வழியில வெளிச்சம் தெரியும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தா சரி.
சரி வந்தாச்சு ஒரு மாதிரி.
அப்பா
அப்பா உன மாதிரி வந்தாச்சு.
சும்மா போய் இந்த பாருங்க, இதுக்குள்ளெல்லாம் பூந்து வந்த இந்த குகைக்குள்ளார. எனக்கு வெளியில இருந்தா தான் இனி மூச்சு வரும். இந்த பாத்தீங்கன்னா இதுதான் அந்த குகை.
வாங்க போ.
பாருங்க, இந்த இதுக்குள்ள எல்லாம் சின்ன சின்ன கூரையெல்லாம் மேல போகுதல்ல தெரியும். இதான் நாங்க நாங்க அப்போது பாக்க தெரிஞ்ச இதில் பாக்க தலை வெடிக்குது சுவாசம் இல்லாம. இதுதான் அந்த குகை.
என்ன ஊத்தியா இருக்கும் உடுப்பு
அப்பா
ஏறுவோமே என்ன மேல என்னன்னு சொல்லணும்.
ஓ
அந்த புறாவில் நிக்கிறது. புறா புறா.
எங்க இதுக்கு புறா இருக்காடா?
ம் இங்க ஒரு சின்ன இதாக தெரியுது.
ஓ
அதுக்கு புறா
இருக்குமா
முட்டை போட்டு குஞ்சு வரைச்சு நிக்குது.
இந்த ஒதுக்கியா?
ஓ
பாத்தியா இதுக்குள்ள புறா இருக்கிறதா? இந்த இதோட பாருங்க அப்படி இருக்குன்னு. இது இந்த குகைன்ற ஒரு பகுதி. இது இதோட சரி முடியுது.
இதெல்லாம் ஒரு பாதால்
இதுகளெல்லாம்
அடைச்சிருக்கிறோம்னு சொன்னவன்.
ஆ இதுகளெல்லாம் ஒரு பாதையா முந்தி அதை அடைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதுல இஞ்சால பார்த்தீங்கன்னா எங்கட ஷாஜகான் மேர் தங்களோட மும்தாட்சிகளுக்கு பேரழி வச்சிருக்கணும். இது ஒரு வித்தியாசமான ஒரு வெர்த்தன் வளமையா இருக்கிறதா தானே அந்த அதை மாதிரி ஒரு இது உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, சுற்றி சுற்றி முடிஞ்ச இதுக்குள்ளேயும் ஒரு பாதை போகுது. இதெல்லாம் அடைக்கப்பட்டாச்சுன்னு சொல்லி இந்த ஊர் தம்பி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட சொல்லப்பட்டுச்சு. இதில் ஒரு காலத்தில் அடைச்சாச்சு. ஆனால் இதில் இப்போ பெயிண்டுகளை ஏதோ அடிச்சிருக்கணும். பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் இங்கே வந்து போகிற ஆக்கள்லாம் இதுகளை எடுத்திருப்பினோம்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த கெருடாவில் குகை, குணா குகை மாதிரி இது கெருடாவில் குகை.
பண்டவக்காட்டு குகை.
இது மேல இந்த புளியை பாருங்க அப்படி வளர்ந்து நிக்கண்டு. இதுக்குள்ளதான் இந்த புளி வேறு உண்டி. இதுக்கு மேல அப்படியே பட பெரு விருட்சமா நிற்குது இந்த புலி. இதுதான் அந்த குகை. பார்த்துட்டீங்கானே, ஒருத்தரும் இதுக்குள்ள வந்து இறங்கி பார்க்குறேன்டா இதோட நிப்பாட்டிடுங்க, உள்ளுக்கு போவாங்க. உள்ளுக்கு போனீங்கண்டா பயங்கரமாக கஷ்டமாகணும். எனக்கு சரியான தலையடிக்குது, மூச்செடுக்கலாம் போச்சு. சரி நேரில் உங்களுக்கு அந்த குகை பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
சரி போமே.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.